கணேசாய நமக. முருகா சரணம். திருப்புகழ். ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறுமடியார்களின் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. கூறுமடியார்களின் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றொருவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. திருப்புகழ் தினமும் தினமும் பாராயணம் செய்வதால் முருகனின் தரிசனம் நமக்கு கிட்டும். நன்றி.